நவீன உலகின் வேகமான வாழ்க்கை முறையில் உடனடி பலன் தரும் மாத்திரைகள் மற்றும் ரசாயன மருந்துகளையே நாம் அதிகம் நாடி வருகிறோம். இதனால் தலைமுறை தலைமுறையாக நம்முடன் வாழ்ந்து வந்த பல விலைமதிப்பற்ற இயற்கை பொக்கிஷங்களை மெதுவாக மறந்துவிட்டோம். அவற்றில் மிக முக்கியமான ஒன்றுதான் வேம்பு. ஒரு மரமாக மட்டுமல்லாமல் முழுமையான ஒரு இயற்கை மருந்தகமாகவே வேம்பு விளங்குகிறது. இலை, பட்டை, பூ, காய், விதை, எண்ணெய் என அதன் ஒவ்வொரு பகுதியும் தனித்தனி மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இதனால்தான் ஆயுர்வேதத்தில் வேம்பு சர்வ ரோக நிவாரணி, அனைத்து நோய்களுக்கும் எதிரான பாதுகாப்பு அரணாக கருதப்படுகிறது. குறிப்பாக வேப்பஞ்சாறு உடலின் உள்ளிருந்து சுத்திகரிப்பை ஏற்படுத்தும் சக்தி கொண்டது. இரத்தத்தை தூய்மைப்படுத்தி உடலில் தேங்கியுள்ள விஷத்தன்மைகளை வெளியேற்ற உதவுகிறது. நோய் வந்த பிறகு குணப்படுத்துவதை விட நோய் வராமல் தடுக்கும் முன்னெச்சரிக்கை மருந்தாகவே வேப்பஞ்சாறு பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்பட்டு வந்தது. நமது முன்னோர்கள் காலையில் வெறும் வயிற்றில் வேப்பஞ்சாறு அல்லது வேப்பிலை சாப்பிடும் பழக்கத்தை கடைபிடித்தது வெறும் பழக்கமல்ல, அது ஆழ்ந்த மருத்துவ அறிவின் வெளிப்பாடே. இன்று மீண்டும் அந்த அறிவை நினைவு கூர்ந்து வேப்பஞ்சாற்றின் மகத்துவத்தை புரிந்து கொள்வதே இந்த பதிவின் நோக்கமாகும். சரியான முறையில் சாறு தயாரிப்பது அதன் மருத்துவ பலன்களை முழுமையாக பெற உதவும். சற்று அலட்சியமாக செய்தால் வேப்பஞ்சாற்றின் சக்தி குறைந்துவிடும். ஆகவே ஒவ்வொரு படியும் கவனத்துடன் செய்யப்பட வேண்டும். மிகவும் முற்றிய பெரிய இலைகளில் கசப்பு அதிகமாகவும் சில சமயம் கடுமையான தன்மையும் இருக்கும். அதேபோல் மிக சிறிய துளிர் இலைகளில் போதுமான சாறு இருக்காது. எனவே நடுத்தர அளவிலான பச்சையாக உள்ள இலைகளை மட்டுமே பறிக்க வேண்டும். மருந்தாக பயன்படுவதால் பூச்சிக்கொல்லி தெளிக்கப்படாத மரத்திலிருந்து இலைகளை எடுப்பது மிக முக்கியம். பறித்த இலைகளில் தூசி, மண், ஒட்டுண்ணிகள் மற்றும் கண்களுக்கு புலப்படாத பாக்டீரியாக்கள் இருக்க வாய்ப்புள்ளது. அதனால் முதலில் சாதாரண நீரில் இரண்டு மூன்று முறை நன்றாக கழுவ வேண்டும். தேவையெனில் கடைசியாக ஒரு முறை உப்பு கலந்த நீரில் கழுவி மீண்டும் சுத்தமான நீரில் அலசலாம். இது இலைகளை பாதுகாப்பாக மாற்றும். சுத்தம் செய்த இலைகளை மிக்சி கிரைண்டரில் போடுங்கள். அதில் அரை கிளாஸ் தண்ணீர் மட்டும் சேர்க்க வேண்டும். அதிக தண்ணீர் சேர்த்தால் சாறு தளர்வாகி அதன் தாக்கம் குறையும். மென்மையாக நன்றாக அரைக்க வேண்டும். இலைகள் முழுவதும் பிசைந்து பச்சை நிறச்சாறு வெளிப்படும் வரை அரைப்பதே சிறந்தது. அரைத்த கலவையை ஒரு சல்லடை அல்லது சுத்தமான மெல்லிய துணியை பயன்படுத்தி வடிகட்ட வேண்டும். இலைச்சக்கையை நன்றாக அழுத்தி சாறு முழுவதையும் பிரித்தெடுக்கலாம். இவ்வாறு பெறப்படும் சாறுதான் உடலுக்கு பயன் தரும் தூய வேப்பஞ்சாறு.
வேம்பு இயல்பாகவே மிகவும் கசப்பானது. அதனால் சிலருக்கு குடிக்க கடினமாக இருக்கலாம். அந்த நேரத்தில் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் அல்லது சிறிதளவு கருப்பு உப்பு சேர்த்து கொள்ளலாம். இது சுவையை ஓரளவு சமநிலைப்படுத்துவதோடு செரிமானத்தையும் மேம்படுத்தும். நினைவில் கொள்ளுங்கள், இதை சமைக்க தேவையில்லை. தயாரித்த உடனே குடிப்பதே சிறந்தது.
இந்த முறையில் தயாரித்த வேம்பஞ்சாறு தான் அதன் முழுமையான மருத்துவ சக்தியையும் உடலுக்கு வழங்கும். இதனை சரியான அளவிலும் முறையிலும் எடுத்துக்கொண்டால் உடலில் ஏற்படும் நன்மைகள் ஆழமாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். இவை வெளிப்படையாக மட்டுமல்ல, உடலின் உள்ளமைப்பையே மெதுவாக சீரமைக்கும் மாற்றங்களாகும். வேம்பஞ்சாறு இரத்தம், கல்லீரல், குடல் ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைந்து சுத்தப்படுத்துகிறது. இதனால் உடலில் தேங்கிய கழிவுகள் குறைந்து சோர்வு மற்றும் கனத்த தன்மை மெதுவாக நீங்கும். உடல் லேசாக உணரப்படுவது இதன் முதல் அடையாளம். தொடர்ந்து வரும் சிறிய தொற்றுகள், அலர்ஜி, உடல் சூடு போன்ற பிரச்சனைகள் குறையத் தொடங்கும். நோய் வந்த பிறகு போராட வேண்டிய நிலையை விட நோய் வராமலே தடுக்கும் சக்தி உடலுக்குள் உருவாகும். வெளிப்புற அழகுக்கான தயாரிப்புகள் இல்லாமலேயே சருமம் இயற்கையாக தெளிவடையும். முகத்தில் ஒளி, கண்களில் புத்துணர்ச்சி, உடல் முழுவதும் ஆரோக்கிய உணர்வு உருவாகும். இது உள்ளே சரியானால் வெளியே தானாக சரியாகும் என்ற உண்மையின் நேரடி விளைவு. உடலில் நச்சுகள் குறையும் போது அதன் தாக்கம் மனதிலும் தெரியும். தேவையற்ற எரிச்சல், சோர்வு, கவலை உணர்வு குறைந்து மனம் தெளிவாகவும் அமைதியாகவும் இருக்கும். இதனால் தூக்கமும் மேம்படும். செரிமானம் சீராகி இரத்த ஓட்டம் மேம்படும் போது உடலுக்கு தேவையான சக்தி சரியாக கிடைக்கும். நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக செயல்படும் திறன் அதிகரிக்கும். எதற்கும் ஆர்வமில்லை என்ற உணர்வு மெல்ல விலகும். வேம்பஞ்சாறு உடனடி பலன் தரும் மருந்து அல்ல. ஆனால் எதிர்காலத்தில் வரக்கூடிய பல உடல்நல பிரச்சனைகளுக்கான அடித்தளத்தை இன்றே சரி செய்யும் ஒரு இயற்கை பாதுகாப்பு முறையாகும். சுருக்கமாகச் சொன்னால், வேம்பஞ்சாறு என்பது நோய்க்கான மருந்து மட்டுமல்ல, ஆரோக்கியமாக வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கை முறை. நன்மை தரும் பொருள் என்பதற்காக அளவுக்கு அதிகமாக குடிப்பது ஆபத்தானது. இயற்கை மருந்துகளும் சரியான அளவில் எடுத்தால்தான் மருந்து. அதே அளவை மீறினால் அது பாதிப்பாக மாறும். வேம்பஞ்சாறும் அதற்கு விதிவிலக்கு அல்ல. ஒரு சிறிய கிளாஸ் சுமார் ஐம்பது முதல் எழுபது மில்லி போதுமானது. அதிகமாக குடித்தால் பலன் அதிகம் என்ற எண்ணம் தவறானது. குறைந்த அளவிலேயே வேம்பஞ்சாறு தனது மருத்துவ சக்தியை உடலில் செயல்படத் தொடங்கும். வேம்பஞ்சாறு தினமும் குடிக்க வேண்டிய பானம் அல்ல. வாரத்திற்கு இரண்டு முறை குடிப்பதே சிறந்தது. இதனால் உடலுக்கு ஓய்வும் கிடைக்கும், சுத்திகரிப்பு இயற்கையாக சமநிலையுடன் நடைபெறும். இடைவெளி இல்லாமல் குடித்தால் உடல் எரிச்சல் அடைய வாய்ப்புண்டு. ஒரு மாதத்திற்கு மட்டும் மொத்தம் எட்டு முறை குடித்துவிட்டு உடலில் ஏற்படும் மாற்றங்களை கவனியுங்கள். சருமம், செரிமானம், ஆற்றல் நிலை போன்றவை எப்படி மாறுகின்றன என்பதை உணருங்கள். தேவையெனில் சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் தொடங்கலாம். தொடர்ச்சியாக மாதங்கள் குடிப்பது பரிந்துரைக்கப்படாது.
அளவுக்கு அதிகமாக குடித்தால் வயிற்று எரிச்சல், வாந்தி உணர்வு, தலை சுற்றல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். இது வேம்பஞ்சாரின் தீவிரமான கசப்புத்தன்மையால் நிகழும். இப்படியான அறிகுறிகள் தோன்றினால் உடனடியாக நிறுத்த வேண்டும். கர்ப்பிணி பெண்கள் வேம்பஞ்சாறை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இது உடலில் உள்ள ஹார்மோன் சமநிலையை பாதிக்கக்கூடும். அதேபோல் மிக குறைந்த உடல் எடை கொண்டவர்கள் அல்லது அதிக பலவீன நிலையில் உள்ளவர்களும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏதேனும் தீராத உடல்நல பிரச்சனைகள், நீண்டகால மருந்து பயன்பாடு அல்லது சர்க்கரை நோய் இருந்தால் வேம்பஞ்சாறு தொடங்கும் முன் உங்கள் மருத்துவரை அணுக வேண்டும். இது மருந்துக்கு மாற்றாக அல்ல, துணை ஆதரவாக மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும். இயற்கை நமக்கு தந்த இந்த அமிர்தத்தை அளவோடு முறையோடு பயன்படுத்தினால் அதே இயற்கை நமக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட வாழ்வையும் வழங்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நல்லது பரவட்டும்.